இந்தியாவின் தலைசிறந்த இரண்டு இதிகாசங்களாக போற்றப்படுபவை ராமாயணம், மகாபாரதமாகும். இவை இரண்டுமே வாழ்வியல் சம்பந்தப்பட்டவை. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்ற அடிப்படையான இரண்டு விஷயங்களுக்கும் விடை தருபவை இந்த இதிகாசங்கள் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட மகாபாரதத்திலிருந்து ஒரு கிளைக்கதை ஒன்றை பார்ப்போம். இது kakkan kathai neram. நான் அருணா. தானத்தில் சிறந்தவர் யார்? தர்மனா, கர்ணனா? ஒரு முறை அர்ஜுனனுக்கு தானத்தில் சிறந்து விளங்குபவர் யார் என்ற ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. உடனே கிருஷ்ணரிடம் தன் சந்தேகத்தை கேட்டான். கிருஷ்ணா, உலகிலேயே தானத்தில் சிறந்தவர் யார் என்பதை எனக்கு கூறுவீராக. இதை கேட்ட கிருஷ்ணர் வழக்கமாக ஒரு புன்னகை பூத்தார். அர்ஜுனனே, தானத்தில் சிறந்தவன் கர்ணனே. அர்ஜுனன் இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அர்ஜுனனின் மன ஓட்டத்தை புரிந்து கொண்ட கிருஷ்ணர் கீழ்கண்டவாறு தெரிவித்தார். உன் மன ஓட்டம் எனக்கு புரிகிறது. என் கருத்து சரிதான் என்பதை நான் நிரூபித்தாக வேண்டும். எனவே உன் சந்தேகத்தை தீர்க்க நான் போட்டி ஒன்றை வைக்கிறேன். அந்த போட்டியின் முடிவு உனக்கு உண்மையை உணர்த்தும் என்றார். அர்ஜுனன் இதற்கு ஒப்புக்கொண்டான். உடனே கிருஷ்ணர் வெள்ளிமலை, தங்கமலை என இரண்டு மலைகளை உண்டாக்கினார். ஒரு நாளின் சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமன காலம் வரை யார் அதிகமாக தானம் செய்கிறார்களோ அவர்களே தானத்தில் சிறந்தவர்கள் என கருதப்படுவர் என்று கூறினார். முதலில் பாண்டவர்கள் தானம் செய்ய வேண்டும் என்றும் பின்னர் கர்ணன் தானம் செய்ய வேண்டும் என்றும் முடிவானது. முதலில் பாண்டவர்களுக்கு ஒரு நாள் குறிக்கப்பட்டது. தங்கள் ஆட்கள் மூலமாக தாங்கள் தானம் செய்யப்போகும் தகவலை அனைவருக்கும் தெரிவிக்குமாறு செய்தார்கள். இதை கேட்டு தானம் பெற வந்தவர்களுக்கு தங்கத்தையும் வெள்ளியையும் வெட்டி எடுத்து பாண்டவர்கள் தானம் செய்து கொண்டே இருந்தார்கள். சூரிய அஸ்தமனம் வரை தானம் செய்து கொண்டே இருந்தார்கள். அப்படியும் தங்கமும் வெள்ளியும் மீதம் இருந்தன. ஒரு நாள் கர்ணன் அழைக்கப்பட்டான். கிருஷ்ணர் தங்கமலை ஒன்றையும் வெள்ளிமலை ஒன்றையும் உண்டாக்கி அதை மாலைக்குள் தானம் செய்து முடிக்க வேண்டும் என்று சொன்னார். கர்ணன் எதையும் யோசிக்கவே இல்லை. அருகே இருந்த இருவர்களை அழைத்தான். ஒருவருக்கு தங்கமலையையும் மற்றொருவருக்கு வெள்ளிமலையையும் தானமாக அளித்தான். தொடர்ந்து கிருஷ்ணரிடம் ஒரு கேள்வியை கேட்டான். கண்ணா, சூரிய அஸ்தமனத்திற்கு இன்னும் நிறைய நாழிகை இருக்கிறது. நான் தானம் தர இன்னும் ஏதாவது இருக்கிறதா என்றான். கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் பின் வருமாறு சொன்னார். பார்த்தாயா அர்ஜுனா, நீங்கள் போட்டியில் வெற்றி பெறவே தானம் செய்தீர்கள். ஆனால் கர்ணனுக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லை. தனக்கு கிடைத்ததை எதையும் யோசிக்காமல் தானம் செய்துவிட்டான். அதனால்தான் சொன்னேன் தானத்தில் சிறந்தவன் கர்ணன் என்று. இப்பொழுது நான் சொன்னது உண்மை என்பதை புரிந்து கொண்டாயா? அர்ஜுனன் மௌனம் காத்து நின்றான். அந்த மௌனம் கிருஷ்ணரின் வார்த்தை உண்மை என்பதை அவனுக்கு சொல்லாமல் சொல்லியது.